ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் போட்டிருக்கு இந்த பெரியல். தேர்ட்டி நைன் இயர்ஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் இந்த பெரியல் செய்திருக்கணும். செவன்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு, ஆயிரத்தி எழுபத்தி மூன்று. சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணாம் சமரசம் உலாவும் இடமே. சாதியில் மேலோரென்றும் தாழ்ந்தவர் கீழோரென்றும் பேதமில்லாது எல்லோரும் முடிவில் சேர்ந்திடும் காடு. எல்லோரும் முடிவில் சேர்ந்திடும் காடு. தொல்லையின்றியே தூங்கிடும் வீடு. உலகினில் இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. ஆண்டி எங்கே அரசனும் எங்கே, ஆண்டி எங்கே அரசனும் எங்கே, அறிஞன் அங்கே அசடனும் அங்கே, ஆவி போன பின் கூடுவார் இங்கே, ஆவி போன பின் கூடுவாரிங்கே. ஆகையினால் இதுதான் நம் வாழ்வில் காணாம் சமரசம் உலாவும் இடமே. சேவை செய்யும் தியாகி சிங்கார போகி, சேவை செய்யும் தியாகி சிங்கார போகி, ஈசம் பொற்பாதம் தன்னை நாடிடும் யோகி, ஈசன் பொற்பாதம் தன்னை நாடிடும் யோகி. எல்லோரும் ஒன்றாய் இங்கே உறங்குவதாலே, எல்லோரும் ஒன்றாய் இங்கே உறங்குவதாலே, உண்மையிலே இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. சமரசம் உலாவும் இடமே. நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. ஆண்டி எங்கே, அரசனும் அங்கே, அறிஞன் அங்கே, அசடனும் எங்கே? ஆவி போனபின் கூடுவரிங்கே, ஆவி போனபின் கூடுவரிங்கே. ஆகையினால் இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. சேவை செய்யும் தியாகி சிங்கார போகி, ஈசன் பொற்பாதம் தன்னை நாடிடும் யோகி, ஈசன் பொற்பாதம் தன்னை நாடிடும் யோகி. எல்லோரும் ஒன்றாயிங்கே உறங்குவதாலே உண்மையிலே இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. நம் வாழ்வில் காணாம் சமரசம் உலாவும் இடமே.